வணக்கங்க. பட்டுக்கோட்டைக்கார போகிற அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோ, சமையல் வீடியோனா முள்ளங்கியை வச்சு ஒரு கூட்டு. தோல் சீவிட்டு முள்ளங்கியை நல்லா அரிஞ்சு வச்சுருக்காங்க. இதை சில பேர் முள்ளங்கியெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வேணும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி வச்சு அவிச்சிருவோம். போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்து இதை அவிப்போங்க. ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் அவிச்சுக்குவோம். ஏன்னா அந்த முள்ளங்கி வந்து நம்ம சும்மா அப்படியே வதக்கிட்டு செஞ்சோம்னா அந்த வாடை கொடுக்கும் கூட்டுனால. அதனால் இப்படி அவிச்சிட்டு அதை ரவியலை அவிச்சிட்டு அப்படியே எடுத்துட்டு நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாடை வராது. சரிங்க. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தண்ணியை எடுத்துட்டு ரெடி பண்ணுவோம். செய்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டோங்க. கடுகு போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம், பல்லாரி, இது கொஞ்சம் வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அவிச்சு இருத்து வச்ச முள்ளங்கியை சேர்த்துக்கணும். அதோட கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அப்புறம் இதுக்கு மசாலா என்னென்னா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதான் மசாலா. இதை சேர்த்துக்கணும். மசாலா முள்ளங்கியில் படுற மாதிரி நல்லா கிண்டிக்கணும். கொஞ்சமாக அரைச்சி வச்ச தேங்காய் விழுது அதையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டிக்கணும்.
உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக சால்ட், மசாலாவெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி. இது கொஞ்சம் வேகட்டும். வெந்தவுடனே இறக்கி காமிக்கிறேன். எல்லாம் வத்தி நம்மளுக்கு பொரியல் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு காமிக்கிறேன்.
ஏன் ஒரு வாட்டி முள்ளங்கி கூட்டு வச்சிங்கன்னா முள்ளங்கியே சாப்பிடாதவங்க கூட அந்த கூட்டு வேணும் வேணும்னு கேட்ப கேட்டு சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக முள்ளங்கி வாங்கினா இந்த மாதிரி ஒரு முறை செய்யுங்க. முள்ளங்கியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கல்லுக்கெல்லாம் ரொம்ப உகந்தது முள்ளங்கி. அதனால் கட்டாயம் அந்த கூட்டை செய்யுங்க. சிம்பிள் தான். வச்சிட்டோம்னா அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது தயிர் சாதம், சாம்பார் இதுக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் இந்த முள்ளங்கியை நீங்கள் ஒரே ஒரு முறை நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு போ பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இந்த முள்ளங்கியை நீங்கள் செய்வீங்கன்னா பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நாங்கள் புது புது வீடியோவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கமெண்ட்டில் ஏதாவது சமையல் வேணும்னாலும் கேளுங்க, நாங்கள் செய்கிறோம். நன்றிங்க.